குருசாமி இல்லாமல் சபரிமலைக்கு செல்லக்கூடாது என்பதன் காரணம் என்ன தெரியுமா? பூதநாத உபாக்கியானத்தில் குருவை பற்றியும் விரத முறை பற்றியும் பந்தள மன்னனிடம் ஐயப்பன் கூறிய சில உபதேசங்கள் என்னவென்றால், எவன் ஒருவன் ஒரு சிறந்த குருவை தேர்ந்தெடுத்து நாற்பத்தோரு நாட்கள் முழுமையான விரதம் கடைபிடித்து சபரிமலை வருகிறானோ அவனே என் அருளை பெறுவான். அப்படி இல்லாதவர்கள் காசில்லாமல் சென்று கடைவீதியை பார்த்துவிட்டு வருபவர்கள் போலத்தான். குரு இல்லாமல் கிடைக்கும் எந்த வித்தியையும் கர்ப்பத்திலேயே அழிந்திடும் கருவை போன்றது. தக்ஷனை எதிர்பாராது சிஷியனின் துயரத்தை போக்கும் குருவினை காண்பது அரிது. அதே போல குருவை உதாசீனம் செய்யாமல் குருவின் உபதேசத்தை கேட்டு நடப்பவர்களுக்கு முழு பலனும் கிடைக்கும். எந்தவித பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் என்னிடத்தில் பக்தி கொண்டவனுக்கு நானே குருவாகவும் நானே கடவுளாகவும் விளங்குகிறேன் என்று தர்மசாஸ்தா தன் பக்தர்களுக்கு உபதேசித்துள்ளார். தொடர்ச்சியாக பதினெட்டு முறை சபரிமலை சென்று வந்த சாமிமார்களையே நாம் குருசாமி என்கின்றோம். இவர்கள் தங்கள் கையால் மற்ற சுவாமிமார்களுக்கு மாலை அணிவித்து இருமுடி தூக்கி கொடுத்து வழிநடத்துவார்கள். இந்த காலகட்டத்தை பொறுத்தவரை ஒரு சிலர் தாய் தந்தையரின் கையால் மாலை அணிந்து விரதம் இருந்து தனியாக சென்று ஐயனை தரிசிக்கின்றனர். எதுவாக இருந்தாலும் முறையாக விரதம் காத்து மலைக்கு சென்று ஐயப்பனின் அருளை பெறுவதே உத்தமம்.